Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி angel number double seven double seven comment செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட லைஃப்பில் ரொம்ப வருஷம் ரொம்ப கஷ்டங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அந்த கஷ்டங்கள்லேருந்து ரொம்ப அப்படியே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு பெரிய பெஸ்ட்டு பொசிஷனுக்கு போகிறது. அது ஒரு பெஸ்ட்டு ஒரு மணி அட்ராக்ஷனாக இருக்கலாம், ஒரு பெஸ்ட்டு உங்களோட வேலையில் நீங்கள் தான் வந்து ஒரு ஹையர் ப்ரொஃபைலில் இருக்கலாம், பிஸ்னஸில் நீங்கள் வந்து ரொம்ப பீக்கில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு அந்த டைம் பீரியட், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் பீரியடில் angel number double seven double seven உங்களோட கண்ணில் அடிக்கடி பட ஆரம்பிக்கும். So angel number double seven double செவனோட மீனிங்கே இதுதான். நம்மளோட வாழ்க்கையில் பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு நம்மளோட லைஃப்பில் ஒரு பெரிய பெஸ்ட் சேஞ்சஸை காட்டுறது, இதுதான் இதோட மீனிங். ஸோ கமெண்ட் செக்ஷனில் இதை நினச்சி உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த சேஞ்சஸ் வரணும்னு நினச்சி கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங்காக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு பயங்கர உங்களோட மென்டல் ஹெல்த்தும் சரி ஃபிசிக்கல் ஹெல்த்தும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து சாதிச்சுக்குவீங்க. உங்களோட டைமும் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு கை கொடுக்குது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, உங்களோட வீட்டில் உங்களோட ஒவ்வொரு குட்டி குட்டி விஷயமும் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இது இருக்க போகுது. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு குடி போயிடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட எனர்ஜினால பயங்கர சூப்பராக அவங்களோட பண வரவு இருக்கும். இப்போ இது வந்து ஒரு பெண்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல அவ்வளோ ஒரு போயிருந்த இடத்துல இல்லை போக போகிற இடத்துல அந்த இடத்துல வந்து உங்களால் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்து அந்த இடத்துல உருவாகும். பணம் ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப லாங் டைம்ல வெயிட் பண்ண பணம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இந்த பணம் வர்றதுக்கு நடுவில் ஒரு சின்ன தடங்கள், இந்த தடங்கள் மட்டும் இல்லைன்னா நம்ம பணம் எப்பவே வந்திருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதனால வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போவீங்க. நீங்கள் சில விஷயத்த வந்து வெளியே ரொம்ப சொல்லவே மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே எல்லாமே வச்சுட்டே இருப்பீங்க. அது கொஞ்ச நாள் ஓப்பன் அப் பண்ணீங்கன்னா அது உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதில் சரியாயிடுவீங்க. ஒரு மாத்திரை முழுங்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதனால ஹெல்த் வைஸ் உங்களால் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். அதே மாதிரி உங்களோட வேலையில் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க. கரெக்டாக உங்களோட வேலை டைமுக்கெல்லாம் வந்து டைமுக்கு போகக்கூடிய தன்மை இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. எந்த இடத்துலையுமே டிலே பண்ண மாட்டீங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டே உங்களை பார்த்து தான் உங்களை சுற்றி இருக்கவங்க கற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளின்டோடு அந்த டைமை மேனேஜ் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட கூட இருக்கவங்க உங்களுக்கு ஒவ்வொரு விதத்துலேயும் உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப டார்ச்சர் பண்ணி இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து உங்களோட தாட்டே இருக்காது. அதனால நீங்கள் அவங்கள நினச்சி அவங்க இப்படி பண்ணினாங்க இப்படி செஞ்சாங்கன்னு அவங்கள பற்றி பேசுறது கூட நீங்கள் விட்டீங்கன்னா திருப்பி இந்த மாதிரி பர்சனை உங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப நல்லா சாந்தமாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும். எல்லாருமே வந்து ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் அந்த பேச்செல்லாம் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஃபேமிலியில் வந்து இப்போ குழந்தை வரவுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ப்ரெக்னென்சிக்காக ட்ரீட்மெண்ட் எதுவும் போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ உங்களோட வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னா அவங்க கூட வந்து லாங் டைம் பேசுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இந்த வாரம். அதாவது வீடியோ காலில், ஃபோன் காலில் ரொம்ப லாங் கான்வர்சேஷன் இருக்கும். அது உங்களோட மனசை வந்து ரொம்ப நேரில் பார்த்து பேசின அளவுக்கு ரொம்ப திருப்திகரமாக உங்களோட மனநிலைமையை கொடுக்கும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பிஸ்னஸோ ஒரு வேலையோ ட்ரை பண்ணி அதில் வந்து சக்ஸஸ் ஆகலை, முன்னாடி விஷயம் அப்போ வந்து சக்ஸஸ் ஆகலைன்னா அதை நினச்சி நீங்கள் எதுவுமே கில்ட்டியாக ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு நினச்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நினச்சி கில்ட்டியாக ஃபீல் பண்ணாமல் இதை விட இப்போ ரொம்ப பெஸ்ட்டான விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் ஏற்பட போது அதை மட்டும் நீங்கள் நினச்சி பார்த்து அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் போனீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் ஏ ஆல்ரெடி மிஸ் பண்ண லாஸ் பண்ண விஷயத்தை நினச்சி அதுக்குள்ளேயே இருந்து வெளியே வராமல் இருக்கிறது சில பிரச்சனைகளை உங்களுக்கு திருப்பி உங்களோட உடல் ரீதியாகவுமே ஏற்படுத்தி தேவையில்லாத டிசப்பாயின்மெண்ட் கொடுக்கறது, உங்களுக்கு வந்து உங்களை நீங்களே லோ பண்ணிக்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சில காலத்தில் நீங்கள் அவ்வளோ ஒரு ரொம்ப ஆக்டிவான ரொம்ப எல்லா விஷயத்துலையுமே ஒரு பேசுகிறதா இருந்தாலும் சரி, பேச்சு திறமையாக இருந்தாலும் சரி, ஒரு படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் ஏதோ டவுனாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் எப்படி ஆக்டிவாக இருந்தீங்களோ அந்த நாட்களை உங்களோட மனசுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. அதே மாதிரி நான் இப்போ இருக்கணும், இந்த சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாம் தூக்கி போட்டுட்டு அதே மாதிரி நான் இருக்கணுன்றதை மட்டும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிக்கிறப்ப உங்களோட மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு உங்களை பற்றி நீங்கள் நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். உங்களோட பெஸ்ட்டு டைமை நினச்சிக்கோங்க. இது ஒரு பத்து நாள் நினச்சி பாருங்கள், பதினோராவது நாள் நீங்கள் அந்த ஃப்ளோக்கு வந்துடுவீங்க. உங்களால் திருப்பி உங்களோட கம்பேக் கொடுக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. அதனால அந்த கம்பேக் உங்களோட லைஃப்பில் கொடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து உங்களோட பெஸ்ட்டை வந்து காட்ட முடியும். பேலன்ஸ்டாக இருப்பீங்க. ரொம்ப எமோஷ்னலி ட்ரெயின் ஆகிறது இல்லை ஒரு சின்ன விஷயத்துக்கு ரொம்ப அதிகமாக கவலைப்படுறது, ஓவராக சந்தோஷப்பட்டுட்டு திடீர்னு வந்து ரொம்ப அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் பேலன்ஸ்டான மனநிலைமைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களோட வீட்டில் இருக்கவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. அதை வந்து நீங்கள் சில நேரம் வந்து உங்களால் வந்து அதை பார்க்க முடியறதில்ல. அவங்க பண்ணுற சப்போர்ட் வந்து எப்போ பண்ணாமல் போகிறாங்களோ அப்போ தான் அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது இருக்கிற வரைக்கும் நீங்கள் அது வந்து ஒரு அட்வான் ஒரு சும்மா அதை எடுத்துக்கிட்டே இருக்கீங்களே தவிர ஹெல்ப்பை அதை வந்து அவங்களுக்கு நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க, கிராட்டிடியூட் பண்ணாமல் போகிறீங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் மனசுக்குள்ளே கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க. மித்தபடி ஓவராலாக உங்களோட பார்ட்னர்ஷிப், உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் சரி எல்லாமே பெஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்திருக்கிறதே வந்து மெஜிஷியன் கார்டு தான். அந்த மெஜிஷியன் வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ ஏதாவது ஒரு லாசஸில் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அது வர முடியும்னு நினைங்க. அந்த will power வந்துட்டாலே போதும். நீங்கள் வந்து நீங்கள் தான் பெஸ்ட்டு. உங்களோட பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். உங்களோட ஃபீல்டில் நீங்கள் என்ன வேலை பார்த்துருந்தீங்கனாலும் சரி, அதில் உங்கள் பேர் சொன்னாலே இவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்கன்ற அளவுக்கு உங்களால் இதை கொடுக்க முடியும். இப்போ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேர் சொன்னாலே ரொம்ப நல்ல வார்த்தைகள் தான் உங்களை பற்றி பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வந்து அடுத்தவங்க இப்படி நினச்சிக்குவாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் மனசில் நினைக்காம எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது கொஞ்சம் ஹோல்டாக இருக்கும். அந்த ஹோல்டானதுக்கு காரணமே வந்து வேற உங்களோட டைம் சரியில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிருந்திருக்கீங்க. அதனால சில வேலைகள் நடக்கலை. அதில் நீங்கள் எஃபர்ட்ஸ் போட்டிங்கன்னா நடக்க தான் செய்யும். ஸோ இதில் வந்து நீங்கள் யாரையுமே நீங்கள் வந்து குறை சொல்லவே முடியாது. நீங்கள் நீங்கள் வந்து குறை சொல்லணும்னா உங்களை நீங்கள் குறை சொல்லிக்கணும், வெளியே யாரையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்கள் படிக்கலைனாலும் சரி, நீங்கள் வந்து எதுவும் ஒரு வேலை பெஸ்ட்டாக கிடைக்கலனாலும் சரி, நீங்கள் அடுத்தவங்கள குறை சொல்லக்கூடிய எனர்ஜியே கிடையவே கிடையாது. நீங்கள் தான் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அது நீங்களே சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் யாரும் வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. ஓகே, உங்களால் வந்து நீங்கள் பண ரீதியாக வந்து நம்ம எப்படி எல்லாமே பண்ணிடுவோமா, இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு நிறைய ஓடிட்டுருக்கு. அது வந்து ஒரு விஷயமே கிடையாது. பணம் ஒரு நம்பர் தான் அப்படின்ற அளவுக்கு உங்களால் வந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியும். பண வரவை ஈஸியாக எடுத்துகிட்டு வர முடியும். அதே மாதிரி கடன்களை ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உங்களால் யாருக்கும் ஏற்படாது. ஸோ நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னாலே போதும், எல்லாமே பண்ணிடுவீங்க. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க நீங்கள் இழந்த பதவியை திருப்பி பெறுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சில நேரங்கள் வந்து உங்களை அறியாமலே சில இடத்துல ரொம்ப கம்யூனிகேஷன் இம்பேலன்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் நல்லா தான் நினைப்பீங்க, நல்லா தான் நினச்சி சொல்லணும்னு நினைப்பீங்க. ஆனால் சொல்கிறப்போ அது ரொம்ப டாமினேட்டிங்காக இல்லை திட்டுற மாதிரி அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் மெயினாக இப்போ நீங்கள் உங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துக்கு கூட இப்போ நீங்கள் ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஃபீமேல் எனர்ஜி கூட ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக போயிடுங்க. நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு பெண் தெய்வங்கள் மகாலட்சுமி வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். பெண்கள்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு தான் இருக்கும். ஸோ அந்த ரெஸ்ட் டைமை வந்து நீங்கள் இதாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, உங்ககிட்ட சொல்லாமல் சில முடிவுகள் எடுக்கிறாங்க, உங்ககிட்ட சொல்லாமல் உங்களோட ஆஃபீஸில் சில முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேணாம். உங்களை ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மனசில் வந்து நினைக்கவே வேணாம். அது உங்களுக்கு நீங்கள் அந்த பிரச் அந்த முடிவுகள்லாம் உங்ககிட்ட வந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னும் பிரச்சனை தான். அது உங்களுக்கு வந்து சந்தோஷமாக நினச்சிக்கோங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாமலே பின்னாடியே நடக்குது, நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சி போகிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஹெல்த் வைஸில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து கிளியர் ஆகி வரும். உங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது, இல்லை ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி வரக்கூடிய டைமாக இந்த வாரம் இருக்குது. பண ஈர்ப்பில் வந்து நீங்கள் வந்து ஒரு மணி மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. பணம் வரதும் போகிறதும் ரொம்ப ஈஸியாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஒரு சேவிங்ஸில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பிளான் பண்ணால் அங்கே ஒரு பிளான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மணி மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிங்கன்னா கையில் இருக்கிற காசை நீங்கள் ஃப்யூச்சருக்கு கரெக்டாக வந்து இது பண்ணுவீங்க. ஸோ அதனால யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு பணம் கேட்குறாங்க அப்படின்னா கூட அது வந்து யோசிச்சு கொடுங்க திருப்பி. ஏன்னா இந்த வாரம் நீங்கள் உங்களோட கையிலேருந்து வெளியே போகிற பணம் திருப்பி வரத்துக்கான சான்சஸ் கிடையாது. அதனால ரொம்ப யோசித்து செலவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியில் தேர்ட் பர்சனோட கனெக்ஷன்ஸ் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோட ஃபேமிலி நாலஞ்சு பேருக்குள்ளேயே வந்து அது கிளியர் பண்ணிக்கலாமே தவிர நீங்கள் அதை விட்டு வெளியே யார்கிட்டயோ ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களோட ஒரு தூரத்து சொந்தம் ஆனால் நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க சொல்கிற சில பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அது கரெக்டாக உங்களோட ஃபேமிலிக்கு செட் ஆகாது. ஸோ அதுலேருந்து விலகி இருக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இப்போ ஏதாவது எஃபர்ட்ஸ் போட்டுட்ருக்கீங்க, அதில் உங்களுக்கு எதுவும் வேலையாக வேண்டியிருக்கு, இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதுலெல்லாம் ரொம்ப நல்லா சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க. அந்த காரியமெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சைன் வாங்கணும், ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வர வேலையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த தடங்கள் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு கிளியர் ஆகிக்கும். இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.